அப்போ ஒரு கதையை படிக்கும்போது அது எந்த மொழியில் எழுதப்பட்டாலும் அது நம் வாழ்க்கைக்கு எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறது, நம்மை மேம்படுத்துவதற்கு உதவி செய்கிறதா என்றால் உதவி செய்தால் அந்த கதை நமக்கு பக்கத்தில் நம் மனதில் இருக்கும். எல்லாவற்றாலும் என்ன இருக்கும்? ஒன்றுமே. நான் நிறைய வரலாறு படிக்கக்கூடியவன், வரலாறு சார்ந்து எழுதியிருக்கிறேன். ஒவ்வொரு முறை வரலாற்றை படிக்கும் போதும் எவ்வளவு பெரிய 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 மனிதர்கள் எல்லாம் இங்கே வாழ்ந்திருக்கிறார்கள், அவர்கள் வாழ்க்கைக்கு என்ன அடையாளம் இருக்கிறது? ஒன்றுமே இல்லை. அவர்கள் சிலை இருக்கு. ரொம்ப போனீங்க அப்படின்னா அவர்கள் பேரில் ஒரு பாடசாலை இருக்கு, அவர்களுக்கு எங்கேயாவது இருக்கிறது. ஆனால் அதை பெறுவதற்கு அவர்கள் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்காங்க, எவ்வளவு நெருக்கடிகளை சந்திச்சிருக்கிறாங்க. நாம் ஏதாவது ஒரு சாதனையை செய்து விட்டால் அந்த சாதனை செய்தவரை சொல்லுவோம் என்ன அப்படின்னா அது ஒரு இமாலய சாதனை என்று சொல்லுவோம். இமாலய சாதனைனா அதுதான் சாதனையினுடைய உச்சம். அந்த இமாலய சாதனையை நிகழ்த்தியவர்களே இருக்கிறார்கள். அது யாருன்னா எவரெஸ்டின் மீது ஏறியவர்கள். நமக்கே தெரியும், நாம் படிச்சிருப்போம் பள்ளியில் வந்து டென்சிங்கும் ஹிலாரியும் மலை மேலே ஏறினாங்க அப்படின்னு சொல்லி. அந்த நோர்பே டென்சிங் அப்படிங்கக்கூடியவர் ஒரு அங்கே இருக்கக்கூடிய ஒரு நேபாளி இனத்தை சேர்ந்தவர். அவர்களுக்கு மலையேறுவதில் உதவி செய்வது என்பது ஒரு வழக்கம். அவர் மலையேறினார், எவரெஸ்டினுடைய உச்சியை தொடுகிறார். தொடுகிற நேரத்தில் அவரும் ஹிலாரியும் மேலே போய் நிற்கிறாங்க. முதன் முதலாக எவரெஸ்டினுடைய உச்சியை அவர்கள் தான் தொடுகிறார்கள். தொட்டபோது அவர் அந்த உங்களுக்கு தெரியும் அங்கே இருக்கக்கூடிய பனியும் அங்கே இருக்கக்கூடிய மூச்சு அடைக்கும். ஏன்னா காற்று குறைவாக போகிறதுனால ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு அப்புறம் மூச்சு முட்ட ஆரம்பிச்சிடும். கவச உடை அணிந்து எல்லாம் இருக்கிறாங்க, குனிந்து வழிபட முடியாது. ஆனால் அங்கே உச்சத்தில் அந்த எவரெஸ்டினுடைய மேலே ஒரு சின்ன இடத்தில் ஒரு பீடம் போல இருக்கு, அது மேலே போய் அவர்கள் காணிக்கை பொருட்களை வைக்கிறாங்க. அந்த டென்சிங் புத்த சமயத்தை சேர்ந்தவர். அவர் மனதுக்குள் புத்தரை வணங்கி என்ன கேட்கிறார் தெரியுமா? வாழ்க்கையில் எத்தனையோ முறை இதை அடைய விரும்பினேன், ஆனால் அந்த கதவுகளை நீங்கள் தான் திறந்து விட்டீர்கள், நீங்கள் தான் வாய்ப்பை உருவாக்கினீர்கள், நீங்கள் தான் உண்மையில் என்னை இங்கு அழைத்து வந்திருக்கிறீர்கள். அதனால் மானசீகமாக நான் புத்தரை வணங்குகிறேன்னு வணங்கி தான் கொண்டு வந்த காணிக்கை பொருட்களை வைக்கிறார். அதை படிக்கும்போது பக்கத்தில் இருந்த ஹிலாரிக்கு தெரிகிறது அது உண்மைதான். அவர்கள் நம்பிக்கை, மத நம்பிக்கை இருந்தாலும் எல்லாவற்றாலும் நீங்கள் ஒரு சாதனையை செய்யும் போது அந்த சாதனையை நிகழ்த்துவதற்கான கதவுகள் எப்படியோ உங்களுக்கு திறந்திருக்கின்றன என்று உங்களுக்கே தெரியும். ஆனால் எனக்கு அதில் பிடித்த விஷயம் என்ன என்றால், அங்கே டென்சிங் வைத்த பொருட்களில் ஒரு சிறிய பொருள் இருந்தது. அந்த சிறிய பொருள் என்ன என்றால், டென்சிங்கினுடைய மகள் நிமா என்று பெயர். அந்த பெண் தன்னுடைய தந்தை எவரெஸ்டை ஏறும்போது அவள் சொன்னாள், நீங்கள் அந்த சாதனையை புரிந்தால் எனக்காக ஒன்று செய்ய வேண்டும் அப்பா. என்ன செய்யணும்? என்னுடைய சிறிய பென்சிலை இங்கே காணிக்கையாக வச்சிருங்க அப்படின்னு சொன்னான். ஒரு சிறிய நீல நிற பென்சில் அது. அந்த நீல நிற சிறிய பென்சிலையும் கொண்டு போய் எவரெஸ்டின் மேலே அவர் வைத்தார். அந்த எவரெஸ்டினுடைய உச்சியில் ஒரு சின்ன பென்சில் இருக்கு, அது மீது கொஞ்சம் கொஞ்சமாக பனி மூடிடுச்சு. ஒரு எழுத்தாளனாக என்னை வசீகரிப்பது என்ன என்றால், எவரெஸ்டின் மீதும் ஒரு சின்ன பென்சில் இருக்கு, எழுதுவதற்கு யாரோ ஒரு வேளை அந்த பென்சிலை விட்டிருக்கிறார்கள். யார் அதை எழுதுவார்கள்? காற்றும் பனியும் சூரியனும் நிலவும் அதை கொண்டு எழுதலாம்.
ஆனால் ஒரு சிறுமியினுடைய ஆசையை நிறைவேற்றுகிற தந்தையாக இருக்கிறார். அந்த சிறுமிக்கு கீழே வந்த பிறகு எவரெஸ்டுக்கு சென்று வந்த டென்சிக்கு கிடைத்த புகழும் பேரும் அந்த சிறுமிக்கும் கிடைச்சிருச்சு. ஒரு சிறிய பென்சில், ஒரு முழு பென்சில் கூட இல்லை, இவ்வளவுதான் இருக்கும், நீல நிற பென்சில் அது. அப்படி ஒரு சிறிய பென்சில் துண்டை கொண்டு போய் ஒரு உயரமான இடத்தில் வைத்தவுடன் அது பென்சிலாக அல்ல, உலகினுடைய மிக அபூர்வமான ஒரு மலரை போல மாறிடுது இல்லையா? அப்ப அந்த மனிதன் எங்கே தன் பிள்ளைகளை, எங்கே தன் குடும்பத்தை, எங்கே தன்னை உருவாக்கியவர்களை நினைத்துக் கொள்கிறான்? உலகிலேயே யாரும் செய்ய முடியாத ஒரு சாதனையை செய்கிற நேரத்தில் ஒரு மனிதன் அது தன்னுடைய வெற்றி என்று நினைப்பதில்லை. மாறாக அது தன்னை உருவாக்கியவர்களுடைய வெற்றி, தன் உடன் இருக்கக்கூடியவர்களுடைய வெற்றி. அதை வைக்கும்போது அந்த டென்சிங்கோட புக்கிலே இதை எழுதியிருக்கிறாரு. நான் அந்த பென்சிலை வைத்து திரும்பும் போது ஹிலாரியை பார்த்தேன், அவர் மௌனமாக தலையசைத்தார். கண்டிப்பாக அவர் மனதிலும் அவர் பிள்ளையோ மனைவியோ அவர் குடும்பமோ நினைவில் இருக்கும். வெற்றிக்கு நேரடியாக உங்களுடைய பிள்ளையோ மனைவியோ நேரடியாக உங்கள் கை தூக்கி உதவிவிட மாட்டார்கள். ஆனால் அவர்கள் தருகிற ஆதரவும் அன்பும் தான் இந்த வெற்றியை சாதித்து நிற்கிறது. அப்போ இந்த புத்தகம் படிக்கிறேன், புத்தகம் மலையேற்றத்தை பற்றியது, எவரெஸ்டை பற்றியது, அந்த மலையேற்றத்தில் ஒருவர் செய்த சாதனையை பற்றியது, அவர்கள் மேலே எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை எல்லாம் பார்க்கிறோம். ஆனால் ஒரு எழுத்தாளனாக என்னை கவர்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த சிறுமியினுடைய ஆசையும் அதை நிறைவேற்றுகிற ஒரு தந்தையும் தான். அப்போ இலக்கியம் ஒரு துறையைச் சேர்ந்தவர்களுக்கு அது ஒரு மிக முக்கியமான மலையேற்ற சாதனையுடைய நூல். இன்னொரு துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்தியர்கள் பெருமை பெற்றுக் கொள்கிற வரலாறு. ஆனால் இலக்கியத்திற்கு அது அல்ல. ஒரு எளிய சிறுமியினுடைய காணிக்கை கூட ஒரு உயரமான இடத்தை அடையும், அது சாத்தியம்தான் அப்படின்னா அது நமக்கு தொடர்புடையதாக இருக்கிறது. இவ்வளவு பெரிய அந்த எவரெஸ்டை நாம் வந்து அடைஞ்சிட்டாங்க. ஆனால் இந்த எவரெஸ்டுக்கு எவரெஸ்ட் என்று பெயர் வைத்தது யார்? அது அந்த மலையினுடைய பெயர் அல்ல. இந்தியாவை கலோனியல் பீரியட் என்று சொல்லப்படக்கூடிய ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்த போது அவர்கள் இங்கே ஒரு சர்வேயை நிகழ்த்தினார்கள். இந்தியா முழுவதும் ஒரு மாபெரும் சர்வே நடந்தது. ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் எவ்வளவு தூரத்தில் இருக்கு, எந்த ஊர் கடல் மட்டத்தில் எவ்வளவு உயரத்தில் இருப்பது என்பதற்காக நடத்தப்பட்ட இந்தியாவினுடைய மிகப்பெரிய லேண்ட் சர்வே அதுதான். அந்த சர்வேயர் ஜெனரலாக இருந்தவர் பெயர் தான் எவரெஸ்ட். அவர் பெயரால் தான் எவரெஸ்டுக்கு எவரெஸ்ட் என்று வைத்திருக்கிறார்கள். சரி, அவரா எவரெஸ்ட் உச்சத்தை ஏறி கண்டுபிடித்தார்? இல்லை. ராதாநாத் சர்க்கார் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வங்காளி தான் அதை கணக்கிட்டு சொன்னார். அவருக்கு வரலாற்றில் பெயர் இல்லை. ஆனால் ஆண்ட வெள்ளைக்காரனுக்கு அவர் பெயரில் எவரெஸ்ட் எவரெஸ்ட் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அந்த பணியை அவர்கள் தொடங்கினார்கள் இல்லையா? இந்தியா முழுவதும் ஒவ்வொரு நகரமும் கடல் மட்டத்திலிருந்து எவ்வளவு உயரத்தில் இருக்கிறது, எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது என்ற அந்த நிலவியல் ஆய்வு பணியை அவர்கள் தொடங்கிய இடம் சென்னையில் இருக்கக்கூடிய சென்ட் தாமஸ் மவுண்ட். அப்படி என்றால் எவரெஸ்டுக்கும் இங்கே இருக்கிற சென்ட் தாமஸ் மவுண்டுக்கும் தொடர்பு இருக்கு. நீங்கள் எப்போதாவது அடுத்த முறை சென்னைக்கு போனால் கொஞ்சம் நேரம் ஒதுக்கினால் அங்கே போய் நீங்கள் இந்த சென்ட் தாமஸ் மவுண்டை பாருங்க. அங்கே அதுக்கான ஒரு பெரிய கல்வெட்டு வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த கல்வெட்டை பார்க்கும்போது நீங்கள் நினைத்துக் கொள்ளலாம், எங்கோ இருக்கக்கூடிய ஒரு எவரெஸ்டுக்கு முதல் புள்ளி இதுதான், அந்த முதல் புள்ளி இங்கே தான் தொடங்கி இருக்கிறது என்று. வரலாறு காட்டுகிற உண்மையே என்ன அப்படின்னா, தொடர்பே இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இரண்டுக்கு இடையில் என்ன தொடர்பு இருக்கிறது என்பதைத்தான் இலக்கியமோ வரலாறோ சுட்டி காட்டுகிறது. அது எப்படி இருக்கிறது என்பதையும் நமக்கு அழகாக காட்டுகிறது. ஆனால் அதை தெரிந்து கொண்ட மனிதர்கள் தன் வாழ்க்கைக்கு அதை எப்படி பயன்படுத்துவார்கள், வாழ்க்கையில் எவ்வளவு தூரம் இந்த விஷயங்களை கொண்டு செல்வார்கள் என்றால், நிறைய நேரங்களில் நாம் நிறைய படித்திருக்கிறோம், நிறைய தெரிந்து வைத்திருக்கிறோம். சொந்த வாழ்க்கை என்று வரும்போது அதனுடைய பயன்பாடு ரொம்ப குறைவாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய விஷயங்களினுடைய மதிப்பே தெரியவில்லை. மனிதர்கள் அதிகம் விரும்புவது சிரிப்பைத்தான். ஆனால் சிரிப்புக்கு எல்லை இருக்கிறது. நீங்கள் சிரிப்பதை கொஞ்சம் நீடித்தால் அச்சமாகிவிடும். யாராவது சிரிக்கிறத ஒரு அஞ்சு நிமிஷம் தொடர்ந்து சிரிச்சுட்டே இருந்தாங்கன்னு வைங்க, நீங்கள் என்ன வைங்க, பார்த்த உடனே பயமாயிடும். அரை மணி நேரம் சிரிச்சிருந்தாங்கன்னா உடனடியாக மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிடுவீங்க. சிரிப்பு அளவோடு இருக்கணும். ஆனால் கண்ணீர் அளவோடு இருக்கணுமா என்ன? வாழ்நாளெல்லாம் பெண்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். பிரிந்த துணையை நினைத்து வருந்துகிற பெண்கள் வாழ்நாளெல்லாம் வருந்து கொண்டே இருக்கிறார்கள். பிள்ளைகளை பறிகொடுத்த தாய்மார்கள் வாழ்நாளெல்லாம் அந்த துயரத்திலிருந்து மௌனமாக கண்ணீர் வடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். கண்ணீர் அச்சம் தருவதில்லை, ஆனால் சிரிப்பு அச்சம் தருகிறது. ஆனால் சிரிப்பைத்தான் நாம் விலைக்கு வாங்குகிறோம், சிரிப்பை தேடித்தான் போகிறோம். இங்கே யாராவது ஒருத்தர் நகைச்சுவையாக ஒரு நிகழ்ச்சி நடத்தினார் என்றால் இதை மாதிரி பத்து மடங்கு கூட்டம் இருக்கும். ஆனால் கண்ணீரும் சிரிப்பும் இணையானதல்ல. கண்ணீர் கண்களில் வெளிப்படுகிறதே தவிர அது இதயத்தில் தான் உருவாகிறது.